Hello viewers, welcome to Annai Maria Marketing. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைப்பேன். ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ எதுக்காக போகிறோம்னா ஆடி ஆஃபர். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் எங்களுக்கு அங்கே ஃப்ரீ தராங்க, இங்கே ஃப்ரீ தராங்க, நீங்கள் ஆஃபர் இல்லையா? ஆஃபர் இல்லை. ஃபோன் எடுத்தால் எது எடுத்தாலும் ரேட்டு சொல்கிறோம். 35 டிவி எவ்வளோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைஸ் சொன்னாக்கா அதுக்கு என்ன ஆஃபர் தரீங்க, ஃப்ரீ தராங்கன்னு சொன்னாங்க. யாருங்க ஃப்ரீ தர போகிறா? ஃப்ரீ இல்லை இல்லைன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஆடிக்காக நாங்கள் ஃப்ரீ கிடையாது, பட் ஒரு காம்போவாக ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு பிரியப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை வேண்டாம்னு சொன்னீங்கன்னாக்கா அது லெஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆப்ஷன் உங்கள் கையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் இப்போ கொடுக்குறோம். பாருங்கள், நம்மகிட்ட எல்லா சைஸில் உள்ள டிவி இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மகிட்ட 24 inches to up to 100 inches வரைக்கும் நம்மகிட்ட டிவி இருக்குது. இது போக சாரி 17 இன்ச்சஸ், 17 இன்ச்சஸ் வந்து LCD. இது வந்து வெறும் 2800 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் 17 இன்ச்சஸ் டிவி. இதுலேருந்து 100 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மகிட்ட எல்லா சைஸ் டிவி இருக்குது. வாங்க நம்ம உள்ள டிவி வீடியோக்குள்ளே போவோம், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிடுவோம்.
கடைக்கு வர்றதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எங்க அட்ரஸ் எங்க நிறைய பேர் ஏகப்பட்ட இடத்த சுற்றி சுற்றி வர்றீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னாக்கா அங்கிருந்து மெயின் ரோட்லயே தங்கர்கள் தேட்டர் எங்க இருக்குன்னு தெரியும். தங்கர்கள் தேட்டருக்கு நேர் 8th road, town hall road. அந்த Town Hall Road நடந்து வரும்போது காலேஜ் ஹவுஸ் ரோட்ஸ் லெஃப்ட்ல காலேஜ் ஹவுஸ் தாண்டோன்னா ஒரு சந்து போகும் லெஃப்ட் சைட்லயே. அங்கேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரைட் திரும்பினீங்கன்னா காக்கா தோப்பு தெரு. அந்த காக்கா தோப்பு தெருல நம்ம கடை சென்டர்ல இருக்கு. ஒரு 10வது கடையா இருக்கு Annai Maria Marketing. வேற எங்கேயும் நீங்க போக வேண்டியதில்லை. ஸோ இதுதான் சரியான லொகேஷன்.
இந்த ஆடி, இது வெறும் ஆடி வரைக்கும் மட்டும்தான். ஆடிக்கு அப்புறம் வந்துட்டு இந்த ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் அது சொல்ல முடியாது, இருக்காது, மாறலாம். ஏன்னா அதுக்கடுத்து தீபாவளி ஆஃபர் வரும், ரேட்டு கம்மியாகலாம் கூட வரலாம், என்ன தெரியாது. பட் இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரோட நான் வர்றேன், பாத்துங்க. இது வந்து 24 inches LED TV, just 4999, just 4999. இந்த டிவி நீங்கள் வாங்கினீங்கனாக்கா ஒரு கிராம்டன் அயன் பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ. இந்த அயன் பாக்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ், 950 ரூபா MRP உள்ள ஒரு அயன் பாக்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதுக்கு காம்போவாக நம்ம கொடுக்குறோம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 4999 மட்டும்தான், with 1 year full warranty. 1 year full வாரண்டியோட நாங்கள் கொடுக்குறோம். இது நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா 32 inches normal TV. இது வந்து 32 இன்ச்சஸ் நார்மல் டிவி. இது வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவி. இது 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட்லேயே க்ளவுட் டிவி. ஸோ இதில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் டிவி, இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 7000 ருபீஸ் நார்மல் டிவி, அதாவது 6999.
6,999 ரூபா இந்த டிவி. அதே போல் இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவி பார்த்தீங்கன்னா 7,999 ரூபா. இந்த டிவி நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோம்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு அருமையான ப்ளூடூத் டிஜே ஸ்பீக்கர் கொடுக்குறோம். இது இதோட சேர்ந்து இது வரும். இது வெறும் 6,999 ரூபாய்க்கும் நார்மல் டிவியும் 7,999 ரூபாய்க்கு ஸ்மார்ட் டிவி நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் உங்களுக்கு கேம்போவில் ஆஃபரில் கிடைக்கும்.
ஒரு டிவி வாங்கினாலும் ஒன்று.
இன்கேஸ் ஆமாம், ஒரு டிவிக்கு ஒரு ஸ்பீக்கர் உங்களுக்கு கேம்ப் ஆஃபரில் கொடுக்குறோம். இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி ஸ்பீக்கர்லாம் இருக்குது, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு லெஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகேங்களா? இதனுடைய மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் கடையில் வந்து நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு அந்த நேரத்தில் லெஸ் பண்ணி கொடுப்போம். இது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு கேம்போ நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் தனியாக டிவி மட்டும் கூட வாங்கிக்கலாம். அது உங்கள் சாய்ஸ். பார்க்கலாமா? இது வந்து 6,099, இது வந்து 7,999, இது வந்து 8,999. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் டிவி. ஸோ இது பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் டிவி. 40 இன்ச்சஸ் டிவிக்கும் இதே இந்த வெட்டி ஸ்பீக்கர் தான். இது வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 11,500 ரூபா. 11,500க்கு ஒரு வெர்டிஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ். 43 இன்ச்சஸில் ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. எங்கே யாராலும் கொடுக்க முடியாது. 43 இன்ச்சஸ் சூப்பராக இருக்கும். 43 இன்ச்சஸ் டிவி வெறும் 14,000 ரூபாய். ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட 14,000 ரூபாய்க்கு தரேன். இது வாங்குறவங்களுக்கு ஒரு இன்ஃப்ராரெட் ஸ்டவ் ஃப்ரீ. இது வாங்குறவங்களுக்கு ஒரு இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் என்ன ரேட்டுன்னு சொன்னீங்கன்னா என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் இந்த இதுக்கு கொடுக்குறோம். இது வெறும் 14,000 ரூபாங்க. 43 இன்ச் LED TV வெறும் 14,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் வாரண்டியோடு நாங்கள் தர்றோங்க. ஓகேங்களா? ஸோ இது போக 43 இன்ச்சஸ்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாடல். முன்னாடி வந்து கண்ணாடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பாங்க முன்னாடி. இது பண்ணால் என்ன ஆகாது. இது வந்து ஒரு கண்ணாடி மாடலு. இது பார்த்தீங்கன்னா அதோட 16,000 ரூபா வருது. 16,000 ருபீஸ் வருது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இன்னும் நிறையா வேரியன்ட் இருக்குது. இதில் வாய்ஸ் ரிமோட்டு, ப்ளூடூத்து, 4K அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேரியன்ட் இருக்குது. அதுக்கு தக்கன மாடல் மாறும். நீங்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். 17 இன்ச்சஸ் மார்க்கெட்டில் இது 19ன்னு சொல்லலாம், 20ன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். வெறும் 2,800 ரூபாங்க. 2,800 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு அருமையான டிவியா அப்படின்னு பண்ணால் அது ஆச்சரியப்பட தான் வேணும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா VGA இருக்குது, HDMI இருக்குது, AV இருக்குது. நீங்கள் டிசிலே கொடுத்துக்கலாம். ஸோ எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு பேட்டரியில் டிசியில் கொடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ ப்ரைவேட் உள்ளது. ஒரு 2,800 ரூபாய்க்கு ஒரு அருமையான டிவி. இதை நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் மானிட்டராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு அருமையான டிவிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 43 பார்த்தோம். ஸோ இது வந்து 50 இன்ச்சஸ். 50 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா 4K இருக்குது. அதாவது நார்மலாக ஃபுல் HD 1080, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1440 2K, 4K, அதில் பார்த்தீங்கன்னா கூகுள் வெப்ஓஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு நிறைய ரேஞ்ச் இருக்குது. இதில் வாய்ஸ் ரிமோட்டோட வாய்ஸ் ரிமோட் இல்லாமல் ஆடியோ அவுட்புட் ப்ளூடூத்து, இங்கேருந்து நீங்கள் ப்ளூடூத் உங்கள் இதுலேருந்து இப்போ பேர் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இன் அண்ட் அவுட் ப்ளூடூத்து ஒரு இதில் 7-8 மாடல் இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேரியன்ட் ரேஞ்ச் இருக்குது. சாதாரணமாக லோயஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 19 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். வெறும் 19,000 ரூபாய்க்கு சாதாரண 19 ஃபுல் HD TV இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து இது வந்து 55 இன்ச்சு. 55 இன்ச்சும் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் பேசிக் மாடல் ஸ்டார்டிங். 24,500 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் 24,500, 26,500, 28,500 அப்படின்னு சொல்லி அப்படி 2000 2000 கூட்டிகிட்டே போகும். இதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது 55 இன்ச்சுலேயும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 65 இன்ச்சஸ். இது 65 இன்ச்சஸ், 65 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு. ஆண்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3 வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல் HD, 2K, 4K. அதில் வாய்ஸ் ரிமோட்டு, ப்ளூடூத்து, அது போக கூகுள் டிவி, அது போக வெப்ஓஎஸ். ஸோ இதில் நிறைய ரேஞ்சு டிவிகள் இதுலேயும் இருக்குது. ஸோ 65, 65க்கு அப்புறம் 70 இருக்குது, 75 இருக்குது, 86 இன்ச்சு இருக்குது, 100 இன்ச்சு இருக்குது. ஸோ நம்மள்ட்ட 100 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா 100 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எப்பவுமே எடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஹோல்சேலில் எனக்கு வந்து மொத்தமாக தேவைப்படுதுங்க, ஒரு 65 டிவி எனக்கு 100 பீஸ் வேணும், நீங்கள் எங்கேயுமே உங்களால் வாங்க முடியாது. கண்டிப்பாக நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். நீங்கள் எப்போ வந்தாலும் ராத்திரி 12 மணிக்கு கதவு தட்டி எனக்கு 50 பீஸ் 100 பீஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு குவான்டிட்டி ஸ்டாக் நம்ம வைக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம கடை மட்டும்தான்.
சார், இப்போ நீங்கள் வந்து வாரண்டி இருக்குன்னு சொல்கிறீங்க சார்.
ஆமாம்,
அப்போ உங்ககிட்ட வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கா சார்?
கண்டிப்பாக சர்வீஸ் சென்டர்லாம் எப்படி நம்ம வாரண்டி கொடுக்குறோம். Madurai யிலேயே வந்து ஓன் சர்வீஸ் சென்டர் உள்ள ஒரே டிவி கடை நம்ம கடை தான். அது பெருமையாக சொல்லிக்கிடுவோம்.
இப்போ நம்ம இருக்கிறதே சர்வீஸ் சென்டர்.
ஆமாம், இப்போ நீங்கள் பார்க்குறது எங்களுடைய ஓன் சர்வீஸ் சென்டர் தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா சவுத்துலேயே பார்த்தீங்கன்னா bonding plus laser advance technology உள்ள மிஷின் வந்து எங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்குது, வேறு யார்ட்டுமே கிடையாது. இது நாங்கள் பெருமையாக சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிங் மிஷின் எல்லாரும் வச்சுருப்பாங்க டிவிக்கு. பாண்டிங் ப்ளஸ் லேசர் மிஷின் வந்து எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குன்றதை நான் வந்து ரொம்ப பெருமையாக அதை பதிவு செய்கிறேன். எங்கிட்ட ஓன் சர்வீஸ் சென்டர், அதனால் நாங்கள் வந்து எல்லாம் தைரியமாக சொல்கிறோம், கேரண்டி கொடுக்குறோம், கேரண்டியோட சொல்லி ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது. நம்ம ரேட்டு எப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா டேரெக்டாக ஃபேக்ட்ரிலேருந்து நம்ம வாங்குறோம். ஃபேக்ட்ரியோட டேரக்ட் அவுட்லெட் தான் இது. டேரெக்டாக ஃபேக்ட்ரிலேருந்து இங்கே வருது. ஸோ இடையில பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய டேரக்ட் கண்டென்ட்டில் வாங்கிறது வருது. ஊடால டேமேஜுக்கு வேலை கிடையாது, ஃபால்ட்டுக்கு வேலை கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறனால தான் நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம், எக்ஸ்பெண்டிச்சரும் கம்மியாக வர்றதுனால தான். ஸோ இது நம்மளுடைய ஓன் சர்வீஸ் சென்டர். ஸோ அதெல்லாம் தைரியமாக கேரண்டியும் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள என்ன நாங்கள் பார்த்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எல்லாமே நம்மளுடைய சர்வீஸ் சென்டரு.
சார், டிவியில் என்ன பிரச்சனைனாலும் சார் நம்ம டைரெக்டாக இங்கே கொண்டு வந்துக்கலாம் இல்லையா?
ஆமாம், எல்லாமே நீங்கள் எல்லாம். ஆனால் சர்வீஸ் சென்டர் அப்படின்னாக்கா நீங்கள் டேரெக்டாக இங்கே மட்டும் தான் கொண்டு வர முடியும். நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, எங்களுக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் எங்கே வாங்கினாலும் எங்கள் பிராண்டு Johntonics பிராண்டோடைய சர்வீஸ் சென்டர் இங்கே மட்டும்தான். நீங்கள் ஃபால்ட்னா இங்கே தான் கொடுக்கணும். நீங்கள் கொரியர் எனக்கு அனுப்பி கொடுத்தீங்கன்னா நான் திரும்பி உங்களுக்கு அனுப்பி தருவேன். எனக்கு இங்கே தான் வரணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய சர்வீஸ் சென்டரு. இது என்னுடைய அப்படியே அடுத்த செக்ஷன் இது.
So next section.
இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பேனல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அந்த பேனலை நம்ம இங்கே சர்வீஸ் பண்ண முடியும். ஸோ வெளியே கொடுத்தீங்கன்னா பேனல் எந்த டைப்பாக தான் பார்க்கலாம்.
இப்போ எந்த டைப்பாக இருந்தாலும் நீங்கள் சரி
திறக்கல இவ்வளோ பெரிய நம்மளுடைய இவ்வளோ பெரிய டேபிள் உள்ள ஒரு சென்டரே வந்து நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 அடிக்கு 6 அடி இவ்வளோ பெரிய டேபிள் இருக்க ஒரு சர்வீஸ் டேபிள் ஒரு இது வந்து யார்ட்டையும் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. நம்ம தான் இந்த ஒரு ஹைடெக் டெக்னாலஜியோட ஒரு ஹைடெக்கில் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஏசி சர்வீஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க. ஸோ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து bonding plus laser machine. So இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பாண்டிங் ப்ளஸ் லேசர். ஸோ ரெண்டுமே இது வந்து பண்ணுவோம். மற்றபடி இங்கே எல்லாத்துலேயும் இருக்கும். இந்த பாண்டிங் செக்ஷன் மட்டும் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பாண்டிங்கோடு சேர்த்து இது லேசரும் இருக்கும்.
லேசர்.
ஆமாம், டிவியில் சின்ன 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 சர்வீஸ், சின்ன சின்ன கோடுகள், இந்த இதில் வரக்கூடிய சின்ன சின்ன லைனெல்லாம் வந்து எடுக்கக்கூடிய ஒரு மிஷின். இது இங்கே யார்ட்டையுமே கிடையாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறோம்.
ஓகே, சவுத் தமிழ்நாட்டிலே நம்ம தான் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
ஓகே, சூப்பர்.
ஓகேங்களா? நீங்கள் ஹோல்சேலாக உங்களுக்கு எதுக்குனாலும் தேவைப்படுது, எனக்கு ஒரு ஸ்கூலுக்கு தேவைப்படுது, ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு தேவைப்படுது, ஒரு மஹாலுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எங்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்கள் குவாலிட்டி செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது போக இதுகளுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஃப்ரீ கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஒரு 5.1 ஹோம் தேட்டர் இதுக்கெல்லாம் ஒரு ஃப்ரீ இருக்குது. ஃப்ரீ கிடையாது, சாரி, ஃப்ரீன்ற வார்த்தையே நமக்கு சொல்கிறதுல ஃப்ரீயே கிடையாது. அது கேம்ப் ஆஃபர் தான். அது வேண்டாம், அந்த காம்போ வேண்டாம், அந்த காம்போ ஆஃபர்லேருந்து பிரித்து கொடுக்குறீங்களா, அந்த ஹோம் தேட்டருக்குள்ள காஸ்ட்டை நாங்கள் கழிச்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் வேண்டவங்க கண்டிப்பாக வாங்க. டிவி தவிர்த்து வேறு என்னங்க இருக்குது அப்படின்னா சவுண்டு பார் மாடல் நம்மள்ட்ட நிறைய இருக்குங்க. ஸோ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டார்கெட் சவுண்டு பார் பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கும் மேற்பட்ட மாடல் டார்கெட்லேயே இருக்குது. இது போக ஜெப்ரானிக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெப்ரானிக்ஸ்லேயே ஒரு 10 மாடலுக்கு மேலே இருக்கும். ஸோ சவுண்ட் பார் ஐட்டம் நம்மள்ட்ட நிறைய இருக்குது. டிஜே ஸ்பீக்கர்ஸு, இந்த மாதிரி டிஜே ஸ்பீக்கர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் உங்களுக்கு என்ன வாங்கணும்னு நினச்சிங்களா, நீங்கள் ஒரு முறை ஒரே ஒரு ட்ரிப் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா தேவைகளும் இங்கே பூர்த்தி செய்யப்படும். ஆடியோ சம்பந்தமாக audio, video, TV, home theatre, DJ speaker, sound bar, இந்த மாதிரி இது சம்மந்தமாக எதுனாலும் நீங்கள் நம்மகிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you, thank you, thank you, welcome.
கடைக்கு வர்றதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எங்க அட்ரஸ் எங்க நிறைய பேர் ஏகப்பட்ட இடத்த சுத்தி சுத்தி வர்றீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னாக்கா அங்கிருந்து மெயின் ரோட்லயே தங்கர்கள் தேட்டர் எங்க இருக்குன்னு தெரியும். தங்கர்கள் தேட்டருக்கு நேர் 8th road, town hall road. அந்த Town Hall Road நடந்து வரும்போது காலேஜ் ஹவுஸ் ரோட்ஸ் லெஃப்ட்ல காலேஜ் ஹவுஸ் தாண்டோன்னா ஒரு சந்து போகும் லெஃப்ட் சைட்லயே. அங்கேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரைட் திரும்பினீங்கன்னா காக்கா தோப்பு தெரு. அந்த காக்கா தோப்பு தெருல நம்ம கடை சென்டர்ல இருக்கு. ஒரு 10வது கடையா இருக்கு Annai Maria Marketing. வேற எங்கேயும் நீங்க போக வேண்டியதில்லை. ஸோ இதுதான் சரியான லொகேஷன்.